வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. நம்ம தமிழகம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாலையும் இப்போ எல்லாராலையும் ரொம்பவே பரபரப்பாக பேசப்படுற ஒரே விஷயம் தேர்தல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இந்த தேர்தலுக்காக எல்லா முக்கிய கட்சிகளும் தங்களோட கூட்டணி கட்சிகள், கொள்கைகள், வேட்பாளர்கள்னு எல்லாத்தையும் அறிவிச்சு இப்போ அனல் பறக்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுவான்ட்டு முக்கியமான ஐந்து நேஷனல் டிவி மீடியாஸ் நடத்தின கருத்து கணிப்போட முடிவுகள் வெளிவந்து பல கட்சிகளை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உடனடியான அப்டேட்ஸை பெற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே முக்கியமான இரண்டு கட்சிகள்னு பார்த்தா ஒன்னு அதிமுக, மற்றொன்று திமுக. இதுல அதிமுக BJP யோட கூட்டணி வச்சிருக்கு, திமுக Congress ஓட கூட்டணி அமைச்சிருக்கு. இதன் காரணமா அதிமுக கூட்டணி மற்றும் திமுக கூட்டணி இடையே ரொம்ப பெரிய போட்டி நிலவுது. அது மட்டும் இல்லாம மற்ற சில கட்சிகளான Dinakaran உடைய AMMK, கமலஹாசனுடைய makkal Nedhi Maiam மற்றும் Seeman அவர்களுடைய Naam Tamilar கட்சி இதற்கிடையேவும் போட்டிகள் நிலவுது. இந்த தேர்தலுக்காக எல்லா கட்சிகளும் தங்களுடைய கொள்கைகள் மற்றும் வேட்பாளர்களை அறிவிச்சு ரொம்பவே தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த நிலையில ஐந்து முக்கியமான பத்திரிகை நிறுவனம் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் யார் வெற்றி பெறுவாங்கன்றதை பத்திய கருத்து கணிப்பு முடிவுகளை இப்ப வெளியிட்டிருக்காங்க. இதுல முதல்ல Republic டிவி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதிகளிலுமே திமுக தான் வெற்றி பெறும்ட்டு அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அடுத்து India Today வோட கருத்து கணிப்பு முடிவின்படி திமுக கூட்டணி முப்பத்தி மூணுல இருந்து முப்பத்தி ஆறு தொகுதிகளிலும் அதிமுக கூட்டணி ஒன்றுல இருந்து நாலு தொகுதிகளிலும் வெற்றி பெறும்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அடுத்து APBC Voters survey படி தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டு அல்லது மூன்று தொகுதிகளில் இழுபறி இருந்தாலும் பெரும்பாலும் முப்பத்தெட்டுல இருந்து நாற்பது தொகுதிகள் வரை திமுக மற்றும் Congress கூட்டணி தான் வெற்றி பெறும்ட்டு அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை வெளியிட்டிருக்காங்க. அடுத்தபடியா Times Now வோட கருத்து கணிப்பின்படி திமுக கூட்டணி முப்பத்தி ஆறு இடங்கள்லையும் அதிமுக கூட்டணி நாலு இடங்கள்லையும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கதா அவங்களோட முடிவுகளை தெரிவிச்சிருக்காங்க. இப்ப புதிய தலைமுறை அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகளையும் வெளியிட்டிருக்காங்க. இதுல திமுக கூட்டணி முப்பத்தொன்னுல இருந்து முப்பத்தி மூணு இடங்கள்ல வெற்றி பெறும்ட்டும் அதிமுக கூட்டணி ஆறுல இருந்து எட்டு தொகுதிகளில் வெற்றி பெறும்ட்டும் அவங்களுடைய கருத்து கணிப்பு முடிவுகள்ல தெரிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா இதுவரைக்கும் வந்த எல்லா கருத்து கணிப்புகளோட முடிவின்படி திமுக மற்றும் Congress கூட்டணி வெற்றி பெற அதிகமா வாய்ப்புள்ளதா எல்லாருமே தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும், இதுல எந்த கட்சி வெற்றி பெறும்ட்டு நீங்க நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.